ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் மந்திரத்தில் ஞானம் எனும் தலைப்பில் ஐந்தாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவர் ஒருவர் ஞானத்தை பெறுகிறார்களோ பரம்பொருளான சிவபெருமானின் அருள் அவர் உள்ளத்தில் அருவி ஒளி போல அகத்தே சலசலக்கும் என்று ஞானியர் மனதில் என்ன உண்டாகும் என்பதை இப்பாடலில் கூறுகிறார். இதோ அந்த பாடல். அறிவும் அடக்கமும் அன்பும் உடனே பிரியா நகர் மன்னும் பேரருளாளன் குறியும் குணமும் குறைகழல் நீங்கா நெறி அறிவார்க்கு இது நீர்த்துணியாமே. அறிவும் அடக்கமும் அன்பும் உடனே, உண்மை பொருளறியும் அறிவும் நான் என்ற முனைப்பற்று பணிந்து பழகின்ற பணிவுடைமையாகிய அடக்கமும் எல்லா உயிர்களுக்கும் அன்பு செய்கின்ற உயர்ந்த குணமும் இந்த மூன்று நற்குணங்களும் நீங்காதிருப்பவர்களுக்கு பிரியா நகர் மன்னும் பேரருளாளன், உள்ளத்தை கோவிலாக கொண்டிருக்கும் இவர்கள் அளப்பரியும் கருணை உடையவனான பரம்பொருள் சிவ வேடமும் சிவ சிந்தனையும் நீங்காத புரியும் குணமும் குறைகழல் நீங்கா. அவருடைய மனதில் குறி, குறி என்றால் அடையாளம், குணம் என்றால் இயல்பு. அவருடைய இயல்பு எப்படி இருக்கும் என்றால் ஒளி செய்யும் விரற்கடல் அணிந்த பரம்பொருள் அருள் திறனை, அவருடைய பரம்பொருளான சிவபெருமானின் அருளை அறியக்கூடிய அந்த ஞானமானது அப்பேற்பட்ட ஞானியர்களுக்கு நெறி அறிவார்க்கு இது நீர்தோணியாமே. இந்த சிறந்த மூன்று குணங்களை கொண்டு பரம்பொருளான சிவபெருமான் பற்றிய அருளை அறிந்தவர்களுக்கு அவர்களுடைய மனதில் பரம்பொருளான சிவபெருமான் அருளொளி போல அகத்தே சலசலிக்கும். அவர்களுடைய மனதில் அந்த அருளானது நீர்வீழ்ச்சி போல தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் அறிவும் அடக்கமும் அன்பும் உடனே பிரியா நகர் மன்னும் பேரருளாளன் புரியும் குணமும் குறைகழல் நீங்கா நெறியறிவார்க்கு இது நீர்தோணியாமே. உண்மை பொருள் அறிகின்ற நான் என்ற முனைப்பற்று பணிந்து பழகும் பணிவுடைமையாகிய அடக்கமும், எவ்வுயிருக்கும் அன்பு செய்கின்ற உயர்ந்த குணமும் ஆகிய இந்த மூன்று நல்குணங்களை நீங்காதிருப்பவர்கள் அவர்கள் உள்ளத்தையே கோவிலாக கொண்டிருப்பார். பரம்பொருளான சிவபெருமான் அவர் உள்ளத்தில் கோவில் கொண்டிருப்பார். அளப்பரிய கருணை உடையாகிய பரம்பொருளானவர் எவர் ஒருவர் சிவவேடமும் சிவசிந்தனையும் நீங்காதிருக்கிறதோ அவர்கள் ஒளி செய்யும் விரல்கள் இந்த பரம்பொருளான சிவபெருமான் அப்பேற்பட்ட ஞானியர்களுக்கு அவனருள் அறிவு போல அகத்தே சலசலக்க வைப்பான். அவர்கள் மனதில் எப்பொழுதும் அந்த அருளானது நீர்வீழ்ச்சி போல தொடர்ந்து கேட்டு வந்து கொண்டே இருக்கும் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.